எல்லோரும் ஆடி 18க்கு எல்லாம் விதை விதைச்சிருப்பீங்க. ஆடி பிறந்தோடனே ஆடிப்பட்டத்துக்கெல்லாம் ரெடி ஆகிருப்பீங்க. எல்லாம் விதை விதைச்சி செடியெல்லாம் வந்து பெருசாக இருக்கும். நான் இப்போ தான் ஆடி பெருக்குக்கு தான் விதை போட போகிறேன் பாருங்கள். ஆனால் மஞ்சள் கிழங்கு எல்லாம் நடவு பண்ணியாச்சு. அது ஃபுல்லாக இதுக்கு பந்தலை தொட்டுருச்சு கிழங்கு வகைகள்லாம். இந்த பயிர்கள்லாம் மண் கொஞ்சம் ரெடி பண்ணுறதுக்கு லேட் ஆகிடுறதுனால ஆடி பெருக்குக்கு இப்போ போடுறேன். வாங்க பார்க்கலாம். சீடெல்லாம் பஞ்சகாவியால் விதை நேர்த்தி பண்ண வச்சுருக்கேங்க. இதெல்லாம் வடிகட்டி உனி உணர வைக்கணும். பெரிய சீடெல்லாம் 2 மணி நேரம் ஊற வச்சுருக்கேன். இந்த சின்னதெல்லாம் ஒரு அரை மணி நேரம், கீரை விதைகள்லாம் அரை மணி நேரம் ஊறினா போதும். வடிகட்டிட்டு உணர வச்சு விதைச்சிடலாம். பாருங்கள், கொஞ்சம் பஞ்சகாவியா கொஞ்சம் தண்ணி. பாருங்கள், இதுதான் விதை நேர்த்தி பண்ணுறது. விதைகள்லாம் பஞ்சகாவியால் விதை நேர்த்தி பண்ணி இந்த சீட்லிங் ட்ரையரில் விதைச்சாச்சு. செடி வந்ததுக்கப்புறம் எடுத்து நட வேண்டியதுதான். ஏர் பொட்டேட்டோ பாருங்கள், இலையை பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. கொடி உருளை எல்லாம் பந்தலை தொட்டுச்சு. ஆட்டுக்காவள்ளி கிழங்கு, ஆட்டுக்கொம்பு காவள்ளி கிழங்கு. இது மேலே ஏறிடுச்சு. மஞ்சள்லாம் மேலே வந்துருச்சுங்க. இன்னும் காய்கறிங்க தான் நடவு பண்ணல. நெய் மிளகாலாம் பழைய செடியே இருக்குது. நெய் மிளகா இருக்குது, காய்ச்சிட்ருக்கு. அப்புறம் இந்த மிளகா பாருங்க, இது சூப்பராக பிஞ்சிறங்கிட்டுருக்கு. இது போன வருஷம் வச்ச செடி தான், நல்லா காய்ச்சிட்ருக்கு. சூப்பராக காய்ச்சிட்ருக்கு. சாக்லேட் ஹெபினரோ செடி பாருங்க, சில்லி சூப்பராக காய்ச்சிட்ருக்கு. பழைய செடி தான்.
நல்லா பழம் பார்த்தா அழகழகாக ரெட்டாக இருக்குது நல்லா. காய் வரும்போது நல்லா பிளாக்காக இருக்குது, அதுக்கப்புறம் க்ரீனாக மாறுது பாருங்கள், அதுக்கப்புறம் ரெட்டாக மாறுது. சூப்பராக இருக்குது சில்லி. பாருங்கள், நம்ம வீட்டில் ரெடி பண்ண கம்போஸ்ட் உரம் பாருங்கள், பார்த்தீங்களா? இதை வந்து நம்ம செடிகளுக்கு கொடுப்போம். சும்மா ஒரு ரெண்டு இது பழம் மரங்கிறதுனால கொஞ்சம் நிறையாவே கொடுக்கலாம். மண்ணெல்லாம் கிளறி விட்டுங்க இல்லைங்களா? உரம் கொடுத்துட்டு அப்புறம் தண்ணி ஊற்றிக்குவோம். பாருங்கள், ஸ்டார் ஃப்ரூட் நிறைய பூ வச்சுருக்கு. இந்த டைமில் உரம் கொடுத்தா நல்லா பிஞ்சு இறங்கி காய் பிடிக்கும். அடுத்தது தேமோ கரைசல் தெளித்து விடணும். நம்ம செடிகளுக்கு எப்படி உரம் கொடுக்கலாம் வாங்க பார்க்கலாம். மண்ணெல்லாம் மேல் மண்ணெல்லாம் இப்படி கிளறி விட்டுக்கணுங்க. தண்ணி ஊற்றி ஊற்றி மண்ணெல்லாம் கொஞ்சம் இறுக்கமாக இருக்கும். சும்மா ஒரு 2 இன்ச்சுக்கு நம்ம செடிகளுக்கு எப்படி உரம் கொடுக்கலாம் பார்க்கலாம் வாங்க. முதல் இந்த மேல் மண்ணெல்லாம் நல்லா கிளறி விட்டுக்கணுங்க. தண்ணி ஊற்றி ஊற்றி மேல் மண்ணெல்லாம் கொஞ்சம் இறுக்கமாக இருக்கும். அதனால் கொஞ்சம் நம்ம பாருங்கள் எவ்வளோ இறுக்கமாக இருக்குது பாருங்கள். ஸ்டார் ஃப்ரூட் செடியெல்லாம் பூ எடுத்துகிட்ருக்கு. நம்ம வீட்டில் செஞ்ச கம்போஸ்ட்டை வந்து உரமாக கொடுக்கலாம் இல்லைங்களா? அதே போல் இங்கே பாருங்கள், செரி, பர்படாஸ் செரி. ஃபஸ்ட்டு எல்லா மண்ணையும் எல்லா செடியிலையும் நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம்.
அதுக்கப்புறம் உரம் கொடுக்கலாம். இது பாருங்கள், மல்பெரி எல்லாம் பறித்து முடிச்சோன்னே மறுபடியும் எல்லாம் நிறைய பூ எடுக்க ஆரம்பிச்சிருச்சு பிஞ்சு வைக்கிறதுக்கு. இதுக்கு நம்ம உரம் கொடுப்போம். இது உரம் கொடுக்காமையே நல்லா வரும். உரம் கொடுத்தா நல்லா பெரிய பழமாக வரும். இந்த பழம் கண்ணுக்கு அவ்வளோ நல்லதுங்க. அப்படியே ஒவ்வொரு செடிக்காக கொடுத்துட்டு போவோம். வாங்க, இது வந்து பீனட் பட்டர் ஃப்ரூட். இது ஒன்று காய்க்கல, ஆனால் பூ இறங்கி இறங்கி கொட்டிகிட்ருக்கு. இதுக்கும் உரம் கொடுப்போம். உரத்தை கொடுத்துட்டு அதுக்கப்புறம் தண்ணி ஊற்றி விடுவோம். இது மாதிரி எல்லா செடிகளுக்கும் கொடுக்கலாங்க. எலுமிச்சம்பழம் பாருங்க, பழுத்து நிற்கிது நல்லா. இன்றைக்கி வெள்ளிக்கிழமை பறிச்சிடுவோம், ஆடி வெள்ளிக்கு. பாருங்க, எல்லா மஞ்சளும் நடவு பண்ணியாச்சு. இன்றைக்கெல்லாம் விதை, நாளைக்கு விதை போடலாம், காய்கறி விதையெல்லாம் போடலாம். என்னென்ன சீட் இருக்குன்ட்டு பாருங்க. மஞ்சள்.